ஆமாய்
வந்தான் வந்தான்
ஆமா, அந்தரங்கம் சென்று நேர்முனையில் அமர்ந்து எதை பேசணுமோ அதை பேசிவிட்டோம்.
மருகம். ஆமா, முடிச்சிட்டோம்.
அடுத்த வேலை என்ன?
மருகம்
வாய் வாய்
மண்டபம் ஒன்று செய்தோம். மற்றொரு மண்டபத்தில் கண்டிட வரவழைத்து காண்பித்து பழுது போச்சு.
ஆ ஆ ஆ ஆ பொழுது போச்சு.
ஆண்டிய சக்கத்தானேன் ஆடுவதற்கு செய்ய செய்தால் வந்து சேர் அவர்கள் நாடு நம் வாழ்வெல்லாம் பறித்துட்டாரே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
மருகா, அன்றைய தினத்திலே இந்திர பிரச எதற்காக நாம் சென்றோம்?
வாய் யோ, பாண்டவர்கள் தந்தைக்காக ராஜ சுடியாகம் என்ற வேள்வி செய்தார்.
ஆமா
அதை முன்னிட்டு அரண்மனை கட்டி திறப்புழா செய்தார்.
மருகா, அதபோல் நம்ம நாட்டிலே ஒரு அரண்மனை கட்ட வேண்டாம்.
வாய் ஆ ஆ அப்படியா?
ஆமா, அஞ்சு கால் மண்டபம் கட்ட வேண்டாம்.
யாரை வச்சு? அஞ்சு காலா?
ஆமா,
ஏன் மிருதங்காரா?
கால் நாலு கால் மண்டபமா இல்ல வந்து எட்டு கால் மண்டபமா?
இல்ல அஞ்சு கால் வச்சா ஆமை பூந்துருவான்.
நாம செய்யறது வித்தியாசமா இருக்கணும்
ஓ ஆ ஆ அப்படியா?
மருகா, விசித்திரமா இருக்கணும். ஆமா, அதை என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆ யாரை வச்சு கட்ட வேண்டாம்?
உங்களுடைய தந்தை அழைத்து மண்டபத்திற்குண்டான ஏற்பாடு செய்ய.
ஆ ஆ ஆ மாமா மாமா, இது சரி, இது தகும், இது நல்ல யோசனை.
அதன் பிறகு அப்புறம் சொல்றேன்.
மாமா, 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 இது சரி, இது சரி, இது சரி, இது தகும், இது நல்ல யோசனை. மாமா, மாமா,
ஏன்
அஞ்சு அஞ்சு கால் வச்சா ஆமப்பூர்ன்றியா?
ஏன் துரியோதனா? ஏய், ஏன் மகர வா மகராஜா.
உனக்கு காப்பி கொடுத்து சேர போட்டு உட்கார வைக்க ஏத்து.
ஐயோ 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 ஐயோ. ஆ வா மகாராஜா, என்ன என்ன?
ஏய், பாண்டவர்கள் அஞ்சு பேர் இல்ல,
ஐயா, எங்களை எவர் சொன்ன வேலை ஆகாது.
ஆ ஆமா.
தாண்டவர் அஞ்சு பேர் இல்ல, அந்த அஞ்சு கால தான் அவனுக்கு அழிவு.
ஓஹோ மருகா,
மாமா, இதற்குண்டான ஏற்பாடுகளை நான் செய்கிறேன்.
தந்தை தந்தை என்னுடைய மாமாவை அழைத்து இதற்குண்டான ஏற்பாடு செய்ய.
ஆ அப்படியா?
அதன் பிறகு நான் சொல்றேன்.
சரி, நீ ஓ அந்த புறம் சென்று ஓய்வெடு ஓய்வெடு ஓய்வெடு. ஐயா,
வா மகாராஜா, என்ன பண்ண நானு?
நீ விரைவாக சென்று என் தாயார் காந்தாரி அம்மை அரண்மனையில் இருப்பார்.
ஆ
எனது தந்தை திருதராட்டிர மன்னர்.
இன்னும் அவன்லாம் சாவல,
ஐயோ ஐயோ,
உயிரோடு தங்குறாங்களா இன்னும் அப்பாலாம்?
ஏன் அப்பா சாவணுன்றியா?
இல்ல இல்ல, நாளை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அதனால கேட்டேன்.
பாவியே, ஒரு பெரிய மனுஷன் வீட்டுல இருக்கிறது எம்மா பெருமை.
ஆ ஆமா ஆமா மகாராஜா, ஏன் இப்ப அவரே வர மாட்டாரா?
டேய், அவருக்கு இரண்டு நேத்திரம் தெரியாது.
லென்ஸு கண்ணுங்க உங்க அப்பா கண்ணு இல்லாதவரியா?
லென்ஸ்னா என்ன?
ஏய், லென்ஸ் கண்ணா லென்ஸ் நல்லா தெரியும்.
ஆ
லென்ஸ் வச்சா நல்லா தெரியும்டா.
பவர் கண்ணு. ஆனா வந்து லென்ஸ் இல்ல, நொல்ல கண்ணுன்னு சொல்லு.
டேய்,
நல்ல கண்ணா?
சொல்லு, லென்ஸ் கண்ணு
அடா பாவியே, இரண்டு நேத்திரமும் தெரியாது.
ஆ மூளைக்குருடு.
அப்படி இருக்க யாதோ காரணத்தால் மகாராஜா உன்னை அழைத்து வர சொன்னார் என்று கையை பிடிச்சி ராஜபாட்டி கொண்டாடுறியா?
ஆ ஆ ஆ கொண்டாந்துடுறேன்.
போ, ஓடு ஓடு.
ஓ பெரியவரா தாத்தா,
ஓ சத்யா,
என்னயா டபுள் குரலு கேக்குது? நம்ம புள்ள கூப்பிடுறாரு வாயா.
ஒட்ட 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 சரியான ஒட்டு வாங்குவேன்.
ஏன் என்ன என்ன வருவாங்கன்ற?
என்ன நம்ம புள்ளன்ற என்ன எனக்கு உனக்கு சேர்ந்து பிறந்தவனா?
அப்படி இல்ல தாத்தா, உனக்கு மகன் எனக்கு மகாராஜா.
மகன் சொல்லலையா?
ஏன் என்ன உங்க அப்பன் தான் சொன்ன, அது எங்க அப்பா வந்து மூளைக்குரு நொல்ல கண்ணடா, லென்ஸ் கண்ண உஷாராயிட்டாடான்னு சொன்னாரு.
அடி வாங்குடா பையா, தயாளம் பையா,
லென்ஸ் வச்சாதான் உன் கண்ணுக்கு சரி போடும் போல இருக்குது.
உஷாரா.
ஆ
வாஸ்தவத்திலே குருட
ஆ படம் தெரிஞ்சு போச்சு.
கேட்டுக்காக கொண்டு தள்ளி விட போற.
சேட்டு எங்க காவா வச்சுட்டுக்கிறாரு, சேட்டு சைடு காவா.
ஆ,
ஆ ஏ அந்த பொட்டியை தாங்கடா டேய்.
டங்கா டங்கால பட்டி.
ஓ
தங்கப்பட்டி உஷாரா.
ஏய் தங்கா பட்டிடா, தங்கா பட்டிடா.
தங்கப்பட்டி தங்கப்பட்டி.
ஆ டங்கு பட்டியா?
தாத்தா ஹம் கைதக்கே
நீ நக்க
ஏய் அடிங்க.
ஏய் மண்டியா,
ஏண்டா சஞ்சா கம்னாட்டியா?
செய்யலன்னு கண்ணுதான் நல்ல கண்ணா செத்துல வேற டான்ஸ் என்ன உங்களுக்கு?
செய்யலன்னு என்ன சேட்டுக்கு அவன் தள்ளிட்டியா?
ஆ பெண்ணா பெண்ணா ஓ இங்க வா.
ஏண்டா மகனை கூப்பிட்டவன்?
அங்க நின்னு க க க க க என்ன புரியுது?
மகனே
நல்லா பேசும்போது நாங்க வாயாங்க.
மகனே துரியோதனா,
என்னடா
தாத்தா என்ன ஐயா மகராஜாவை கூப்பிடாத. என்னடா தாத்தா முக்கி முக்கி கூப்பிடுற? புரியாத கூட ஹெல்ப் பண்ணடா.
இந்தாப்பா குடி.
ஏ தாவனே இட்டு மாட்டா மேடம் நீ
தாத்தா ஏந்திரு ஏந்திரு.
தாத்தா வந்து அவர் தான் இட்டு ஏந்து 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 தாத்தா ஏந்து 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 ஏந்து.
குடு இஷே இஷிடா உஷாராயிட்டு போடா, மகன் சொல்லிவிடுவேன்.
நான் உசாராயிட்டு போறேன், கூட வா.
அடங்க அரசன் வந்தேன்
தாத்தா என்ன உனக்கு டான்ஸ் வாய்து? உனக்கு தான் கண்ணு தான் நோயா பூச்சே.
அந்த கம்யூனிட்டி எங்கடா போட்டான்? ஷேட்டுக்கு அவன் தர்றான்டா.
சேட்டுக்காவையில தள்ளி விட்டான்.
ஏய் பைத்தியம் வாடா.
ஏண்டா புடுக்கு சாமி, பெரியசாமி பெரியசாமி வா வா வா.
ஏண்டா அந்த மாதிரி பேர் வச்சுக்கிறவன ஏன் வச்சுக்கிற?
ஆ என்ன பண்ண சொல்ற? ஆளை பச்சா நேற்று எங்கேயோ மெட்ராஸுக்கு போனோம் நான் ஹெலிகாப்டர்ல. வரும்போது பெட்ரோல் வண்டி நின்று போச்சா வண்டியில. ஆ ஹெலிகாப்டர்ல இருந்து எகிரி குச்சியா இங்க வந்துக்கிறவன் பாவம்.
ஹெலிகாப்டர் எப்படி இருக்கும்னு தெரியாத. சரி இட்டு போடா, இட்டு போடா, ராஜமாட்டை இட்டு போடா.
தாத்தா வா வா வா.
பொறுமா பொறுமா இட்டுமா, பொறுமா ராஜமாட்டை பார்த்து இட்டுமா.
ஆ ஆ ஆ அப்படியே உக்காரு.
என்னடா நல்லா பொண்ணு கிஞ்சலாம் கம்பெனி போட்டு வச்சுக்கிறீங்க ராஜமாட்டில்.
சிம்மாசனம் நல்லா இருக்குதா?
நல்லா வருஷமா இருக்குதா?
ஆ தாத்தா
இருக்குமே.
பொசுக்கு பொசுக்குன்னு இருக்குது.
தாத்தா கீழே உக்காரு.
இது இல்லையா?
கீழே சிம்மாசனம் உக்காரு.
இதுவா?
கை கை வை.
சரி. ஐயா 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 எல்லாரையும் ஊப்ப பம்பு சட்டை வாங்க போல இருக்குதே.
என்னடா
தாத்தா அப்பா
சந்தியா,
யா குத்தியா?
யார மஞ்சியா மஞ்சியா மஞ்சானே யாரடா சொல்றீங்க?
ஐயா
முன்ன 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 கிராம்பர் முன்ன கிராம்பர் சொல்லிட்டு எட்டு போட்டான்.
அதான் உனக்கு கண்ணு தெரிறதான கோவம் வருது.
முன்னெல்லாம் எந்த பக்கம்?
திரும்ப பின்னால பின்னால அப்படியே திரும்ப.
பண்ண கம்னு உக்காரு. என்னக்கா இல்லாத குறும் பண்றா.
ஊனு குருடு நொல்லத்துக்கெல்லாம் தான் ரொம்ப குத்தாட்டம் அதிகம்.
ஆனா நோ யானுங்க ஆனா வயசாயிடுச்ச கண்டிப்பாவா பெரிய மனுஷன் கல்யாணம் பண்ண கண்டி ஒரு குழந்தை பத்துக்கல பாரு.
ஆமா. ஆ ஆ ஆ ஒரு குழந்தை பெற்றுக்காதோட மகாராஜா வர சொன்னாரு.
ஆமா இல்ல இல்ல அது வேற இடத்துல போந்தது.
ஒரே புள்ளையா இருக்குண்ணா. முன்ன முன்ன திரும்ப பின்னால் திரும்ப பின்னால் திரும்ப பின்னால் திரும்ப.
ஏய், யார் சொல்றா? யார் சொன்னா?
Right right right.
டேய், என்ன போய் மொத்தத்தையும் ஓட்டி நாசம் பண்ணானுங்கிற போய் உக்காரு கம்முன்னு.
அது எனக்கு போயிருந்தா வேற ஆளுக்கு போறா.
உள்ள இந்த ஃபேன் கூட தூக்கி போட்டாங்க, போய் வச்சுக்கிட்டு சுத்தமா ஒண்ணு இல்லாத ஆடலான்னு கேக்குறீங்க.
ஏன் தூக்கி விட்டாங்க?
சத்யா,
உங்களுக்கு வேணுமாம்மா?
ஆ
இத்தாதி சபையார் நோக்கி வந்திருக்கும் பொழுது என்னார் யார், இணையார் யார், யாதாகில விளக்கம்.
ஆ எல்லாருக்கும் குறைச்சல் இல்ல கால் மேல. நான் தாத்தா வந்து என்ன ஒண்ணுன்னு சொல்ல.
ராமா என்ற களஞ்சியமோ,
ஆ
சஞ்சி லட்சுமணா என்று சொல்லக்கூடிய களஞ்சியமோ அஸ்தினாபுர நாட்டிலே மலமடையா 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 மலமடையா
ஆ ஆ கொட்டி கிடக்குதா?
என்ன குறைக்குதா?
அம்மாண்டா கொட்டி கிடக்குது. ஒருத்தனுக்கு ஒரு ரூபாய் ஐயா.
டேய், என்ன பொட்டி மேல கை வைக்கிற சத்தம் வந்து?
ஓ யாரும் வைக்கல.
உஷாரு உஷாரு.
நான் தான் நான் தான் வைக்கிறேன், பத்து ரூபாய் எடுத்துக்கிறேன்.
நீயா
ஏனாலா
ஓ
எவன் வச்சாலும்
திருப்பரம் ரெண்டாவது வீடு இருக்காது.
இருக்கிற
ஈரேழு பதினாலு தலைமுறையில நீ வைக்க கூடாது.
இருக்கிற அரைக்குறை முடி பின்னால ராக்குது, அது கூட போடுவா,
ஆ முன்னாடி வாயா
அது போறா போய் போது போ.
பீசி போடுவான்.
தாத்தா. அப்படி உன் பொட்டியில கை வச்சு கொண்டாட்டி புள்ள காப்பாத்தணும்னா பரவாயில்ல, தமிழ்நாட்டு வாழ வைக்கிறான்.
ஆஹா, அவன் காப்பாத்திட்டு
ஆ
தமிழ்நாடு
காப்பாத்தாட போட்டோம்,
யாரு?
ஆ
வாழ்ந்தாதான்ப்பா எல்லாம் போயிருக்க முடியும்.
அது கூட எங்களை கை வைக்க கூடாது.
ஆ சரி சரி
நல்லா இருக்கட்டும், நான் நாசமா கூட போட்டோம்.
சரி தாத்தா, கொண்டாடிலாம் கீதா
டேய், என்னுடைய மனைவி காந்தாரி பத்தினி பத்தினி பத்தினி.
எம்மோடா கொய்ப்பு இருக்கும் இந்த கைவனுக்கு பிள்ளையர்கள் நொல்லையாங்க.
எங்கெல்லாம் எங்கெல்லாம்
உன் மொண்டாட்டி மட்டும் பத்தினியா? இப்ப மத்தவங்க பொண்டாட்டி எல்லாம் பூரா வா.
ஆமா,
ஏய், நீ
நமக்கு என்னடா தெரியும்?
நீ
சொல்லிக்கோ,
என்னங்க
போடுறா மூவாயிரத்தி
உன் பொண்டாட்டி பத்தி தான் சொல்லிக்கோ.
யோ, எல்லார் பொண்டாட்டியும் பத்தினி தான்.
அப்படி நீ சொல்லிக்கப்பா, அவர் தெரிஞ்சு
நீ உன் பொண்டாட்டி மட்டும் உனக்கே தான் கண்ணு நொல்லியாச்சு, எப்படி உன் பொண்டாட்டி பத்தினி தெரியும்?
ஏய், எந்த பக்கம் இருக்கா?
சரி விடு தாத்தா.
வயதால என்ன சொல்றான் சொல்லு.
என்னடா முன்ன முன்னவா
என்ன சொல்ற?
ஆ வா முன்ன வா, இங்க வந்துடலாம்.
முன்னவா சேச்சிக்கு வா.
இரு, உனக்குதான் கண் தெரியல,
ஆ
ஆமா,
உன் முன்னாடி எங்க போன தெரிய போகுது.
ஆ அடா அப்பா, ஏடா ஏழு வாரத்துல நீ வந்து வாய் தந்து பேசலாம் பாரு.
முதல்ல வந்துக்கிறான் தாத்தா.
அந்த பெரிய விஷயம் கை தட்டுறான்.
அது கூட நடைய, அது கூட நடைய பாடுறா சொல்லிட்டு.
ஆமா நட அங்க அந்த பன்னெண்டு மணிக்கு நடக்கிற நட மட்டும் போகும்போது காலு முன்ன வரான்னா கதை
இரு, ஒழிச்சு காடிக்கு நடக்கிறது கூட
டேய் பையா சத்யா,
நடக்கிறான். ஓ
எனக்கு பிள்ளைகள் எத்தனை தெரியுமா?
அதான் வயசாகி போச்சு, கண்ணு தெரியாது. நீ என்ன பசங்களை பத்தி போற? சைக்கிள்
டேய், நூத்தி ஓரு மிச்சனாக்கள்.
ஓ ஓ தாத்தா, இதெல்லாம் ரொம்ப சீமானா இருந்திருப்ப பழகுதா.
எங்க நிக்க பார்த்து போற?
துப்பாக்கியில மருந்து நிறைய வச்சிருப்ப, டும்மு டும்மு சுத்தடிக்கிறாரு.
ஆண் பிள்ளைகள் நூறு செல்வன்கள்.
ஆ ஆம்பளை புள்ள நூறு.
ஆமா, பெண் குழந்தை ஒன்று, ஒரு செல்வி.
ஆ பொண்ணு ஒண்ணு பெத்துட்டியா? ஆ
ஒசூரு
நான் ஒண்ணு திடீர்னு பொண்ணு ஒண்ணு பெத்த பாரு, எவனும் கட்டின்னு போயிருக்க மாட்டான்.
பொண்ணு தாங்குதா? எத்தனை பேர் இருக்கான்?
யாரும் கட்டின்னு போயிருக்க மாட்டான்.
ஆ
ஒரு பொண்ணு ஏன்னு கேளு, பொண்ணு வந்து பாப்பான் கம்முன்னு தான் போவான்.
நூறு பேர் இருக்கான். ஏன்பா
ஏன்
என்னத்துக்கா?
பொண்ணுங்களுக்கு யார் சந்தம் கட்டி முன்னுக்கு வரத்தியா?
ஆமா, முன்ன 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 பாரு.
ஆ
எங்களுக்கான சம்தான்?
ஆ சந்தம் கட்டுல பொண்ணு கட்டி முட்டாக்கா?
டேய், அவனு ஐம்பத்தாறு தேசம், ஐம்பத்தைந்து ராஜாக்கள் பரிசல நின்று மூணு நாளைக்கு அவன் வீட்டு இருந்து சாப்பாடு தான் சாப்பிட்டு கப்பம் கட்டு போனோம்.
ஆ ஆ ஆ கப்பம் கட்டுறாங்க. அப்படி அதான் கேட்டேன், உன் வீட்டுல இருந்து எங்க போறதுன்னு பார்த்தேன்.
எச்ச கையில் உனக்காக ஓட்ட மாட்டேன்.
ஆ விடு விடு, அப்படியே தான் ஓட்டாது தான் இரு.
அப்படி நூத்தி ஓரு பிள்ளைகள் என்ன குறைக்குதா?
ஆ ஆ ஒண்ணு குறை கையா தாத்தா.
நான் வெளியே வரும் பொழுது என் நெத்திய பாத்தியா?
ஆ ஆமா
ஆண்ட நெத்தி தனில்
கத்தி
எங்கடா
பெரிய வம்பா போச்சுடா. அந்த கைவங்கிட்ட கொம்பு வாங்கிட்டு ஆள் நிக்க மாட்டேங்கிறாரியா.
எங்கடா ஏத்து மாற?
தாத்தா கொஞ்சம் தம் குச்சி அடிப்பாங்களா?
நெத்தி தனில் பக்தியுடன் இருவாழனே,
ஆ
பக்தியுடன் இருவாழனே, அங்குடனே சபையில் வந்தேன். வாசம் வந்தேனே மந்திரனே.
பண்ணு தாத்தா, என்ன கூட பொறுப்பு எதுனா கீழே இல்ல ஒட்டி கட்டத்தான் பண்றியா?
உனக்கு என்ன அறிவுக்குதா? அப்படியே முடிவு எடுத்துடுறானே.
ஆமா
டேய்,
அதுதான் நான் வரேன்.
நான் யாரு என்னன்னு தெரிஞ்சா வியாபாரத்தாட மாட்டேன்.
அதான் முதல்ல மட்டும் சேர்த்து அது வரைக்கும்.
கொம்பு தான் பிடிச்சிங்கிறானே, போடா அப்படியா.
ஐயா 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 ஐயா, என்ன வம்பா போச்சியா? உக்காரு.
ஐயா,
ஒண்ணு குறும்படியா இந்த கூணு குருடுக்கெல்லாம் மொத்தம்.
எங்கடா சிம்மாதனம் காணா?
சிம்மாசனம் அங்கதான் இருக்குது பாரு, யார் நின்னுக்கா?
எங்கடா மேல கிழத்துக்கு மேல
இதெல்லாம் அங்கெல்லாம் ஏற முடியாது நீ.
அதெல்லாம் பதுமை பதுமை அதெல்லாம்.
அப்படியே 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 நின்னு திரும்பி நில்லு பின்னாடி பின்னாடி.
என் மகன் என்ன சங்கீதம்லாம் வச்சுக்கிறான்.
ஆமா பதுமை பூரா அப்படியே தான் இருக்குது.
நான் ராஜா ராஜா.
நல்ல உன்னை யாரு இறங்கி வந்து டான்ஸ் போட சொன்னாங்க? போய் உக்கார் கம்பெனி. ஆமா
ஏந்திரடா
வல்லாத கூறும்பு. நாங்க என்ன உங்க கையில குடிக்காத விட்டுருந்தாங்க, என்ன நேற்றுக்கு சேட் காவல விழுந்திருப்பேன்.
ஷர்ட்டுக்கா வாங்கி போடு.
போய் நான் குளத்துக்காக வந்திருப்பேன்.
ஆ
அப்படியா? நான் ராஜாத்தி ராஜா நடம்
சரியா? வயசாகி போச்ச கண்டு ரவுட அருவாக்காரன் கிடையாது உனக்கு.
யார பேசுற மரியாதை இல்ல.
என்ன அப்படின்னா காலு மேல காலு, இது மேல இது.
டேய், ஓ யார பேசுகிறான்?
ஏண்டா அவர் பெருத்து மகாராஜா எப்படி வேணா போடுவாரு, உனக்கே அந்த கதை.
உன்னை பேசல, அங்க யாரையும் பேசுங்கிறான்.
ஏன்னா எப்ப பார்த்தாலும் கூட காலு மேல காலு.
ஆமா, காலு மேல காலும் போடுவாரு அவர், எது வேணா போடுவார், உனக்கே அந்த வேலை.
ஆ, எது மேல எது வேணாலும் போடுவேன்.
ஏண்டா கொஞ்சாசாரம் நடம் அநியாயமாகுது இந்த கேவம் பண்றதியா?
ஆ, பஞ்சாசாரம் சாஞ்சிக்கின்னு தூங்கிங்கிறாரு கம்முரு.
பஞ்சாசாரம் பஞ்சாசாரம் எல்லாம் அப்படி தான் இருக்குது.
ராஜாத்தி ராஜா நடம்
செத்தாண்டா அவங்கிட்ட இவங்கிட்ட.
தூங்கு மூஞ்சி மாதிரி.
ஏய் என்னடா சொல்றாரு?
திருதராட்ட நடம்.
பரிமகாராஜா தப்பு கிடையாது. திருவிழாட்டில நீதானா?
அதுக்கு மட்டும் கிடையாதுடா,
பாஞ்சு நாள் நாடகம் வச்சா கூட இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும்தான் உனக்கு பேச மாட்டேங்குது.
அதுவை தவிர யாராகிலும் இருக்கிறான் காட்டிய
ஆ ஆ கூட பொறுப்பு பொறுப்பு.
அட எனக்கு பின்ன
என்ன உன் ஊருக்கு ஒண்ணு அடக்க தாங்க முடியல. போ உக்காரு, போ போய் உக்காரியா போய் கம்மியா.
டேய் ஏய்,
உன்னை பிடிக்க உன்னை பிடிக்க பெரிய மலை.
எங்க இருக்குது இடம்?
நீட்டா தானே உட்கார வைக்க முடியும். அவரு போய் எப்படி உட்காருவாரு?
தமிழ்நாட்டு
என்ன
அங்க போய் உட்காரு.
நல்ல முடியாதாங்குது. உன்னையும் எக்கிரி குச்சி ஆட சொல்றான்.
ஐயா, இந்த வயசுலயே எப்படின்னா சின்ன வயசுல எப்படி ஆடி இருப்பேன்?
ஓ ஆ நெகுதடிலாம் வச்சியாமே.
சி, அந்த பையன் நம்ம கிட்ட கிடையாது.
ஆ என்னப்பா ராமா,
பெருசாமி தான்டா.
உன் லிஸ்ட்ல புறம்
அவன் லிஸ்ட் மோசமானி போற
ஒரு அண்ணாத்துக்கு முன்னெல்லாம் ஒரு தவிசு மரம் விட மாட்டாரு. மரம் ஏறானோ இல்லையோ அங்கதான் பத்தின்னு இருப்பாரு. ஆனா இன்னைக்கு பரவாயில்ல.
அப்படியா?
இல்ல பாட்டி தான் வந்து நடக்க முடியல. இப்ப அப்படியே இப்படித்தான் போறான்.
தவ தவ கழிஞ்சு போச்சா?
ஓ
எனக்கு பின்ன வந்தா
ஆ
பாண்டு ராஜா.
உனக்கு பின்னால பாண்டி மகாராஜாவா?
ஆமா, அதோடு மட்டுமாடா, அட இருவர் துணையோண்ட.
அதுக்கு அடுத்து ஆ ராஜா. ஆ ஆ ஆ ஆ உக்கார் உக்கார் உக்கார். அது சிம்மாசனம்
யா என்னது
சைடு கட்டிங் வர்றது.
கரையா அடிச்சு விட்டு மாதிரி இருக்குது மண்டை பார்த்தா.
சைடுல பத்துக்கிட்டு இருக்கும்போது செல்லு துணி பிடிச்சி, வேற ஒண்ணும் இல்ல. மேல எல்லாம் அப்படியே தான் இருக்குது.
இந்த பக்கம் சுமாரா இருக்குது.
ஆ
திருச்சி ஏதோ என்ன இருக்குது இந்த கிராணம் மட்டும் மாதிரி.
அதா அந்த இதுல பார்த்தா பாரு, எலி வந்து கரு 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 கிளம்பி படுத்து பூச்சி.
ஆ ஆ அப்படியா? சங்கர் இருவரு கிளையோர்
ஓ ஆ
விதுர ராஜனடா.
எல்லாம் தெரியும் உதரங்கிறான் உன் தம்பின்னு.
உதர்னா ஏய் உதர்னா இல்ல மகாராஜா.
ஆ என்ன பேரு?
விதுரன் விதுரன் விதுரன்.
ஓ விதுரனா?
ஆ
ஏழை பார்த்தா இன்னைக்கு நீ வாய் தந்துட்ட. ஆனா பெரிய விஷயம், நீ அஞ்சு புத்தம் தானே வாய் தந்துக்கிறாங்க. எப்போ ஆளாளுக்கு ஒவ்வொருத்தர் ஆகுதுங்க.
ஏழு பாருமா
வேற எடுத்த ஊரு
ஏன்னா முடி போது இல்லையா?
என்னைக்கு மட்டும் அடி வந்தாலும் அது வந்து வாய் திறக்கல.
ஆ போடுற போக்குல வாயை தந்துட்டு போடுவான்.
ஏம்பா முடி போது இல்ல? ஆ அது
எங்க போற போக்கு இன்னும் ஒண்ணு இருக்குதா கம்நாட்டிய?
சரி சரி, தப்பு கிடையாது. அது ஒண்ணு இருக்குது பாத்துக்கலாம்.
ஆ சரி,
ஆ
ராஜா பேட்டைக்கு யார் அழைத்தது?
நான் தான் கூப்பிட்டேன்.
நீலாம் ஒரு அஞ்சு ரூபாய் சம்பளக்கார புறம்போக்கு,
ஆ
ஆ
நீ கூப்பிடறதுக்கு நான் பேரரசர் வர்றதா?
என்ன கத்துக்கிறாங்க பாட்டியா கூட இன்னிக்கின்னு பண்ணிக்கின்னு இன்னும் பாரு.
பாட்டி சேங்குதா நீ சேங்கிற கேளு.
தாத்தா
ஆ
வேண்டாம்.
சரியா?
ஆ
பாட்டி வந்து உன்னை எழுப்பிட்டா நீ போய் பாட்டி எழுப்புறியா? அப்பா அப்பா நூத்தி ஒரு பசங்க அதுக்காக
உனக்கு அறிவுக்குதா இல்லையா? அறிவு அறிவுக்குதா? கூட நீ சொல்லி கொடுக்குறேன். நான் இல்ல மகாராஜா, முன்ன முன்னுக்கிறான் பாரு.
தாத்தா அதெல்லாம் வேணா.
அப்படி இல்ல, ரெண்டு பேரும்
ஆ
மகாராஜா வரும்படி உத்தரவு. பெரிய மகாராஜா
ரெண்டு பேரும் கண்ணு இல்ல இருக்கிறீங்களா?
ஆ
அதனால யார் வந்து ஜெயிப்பீங்கன்னு கேக்குறாரு.
பெரிய புள்ள பெரிய புள்ள தான் கூப்பிட்டாரு, அது விடு.
வரப்பிரசாத பிள்ளைகள்.
சரி கடை கடைக்கட்டும்.
சரி, அழைப்பு கொடு, அழைப்பு கொடு, அழைப்பு.
துரியோதனா ஐயோ.